அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Mahanadhi சீரியலில் அடுத்த வாரம் ஒன்பதாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ஷார்ட் ப்ரொமோ இருக்குது. என்னன்னாக்கோ நம்ம அம்மையார் வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ பொருட்காட்சி கிளம்புறேன் கிளம்புறேன் கிளம்புறேன்னு வீட்டில் உள்ளவங்களெல்லாம் ஏமாற்றி இப்போ எங்கேயோ கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் அவர் கால் பண்ணுறாரு. என்ன பண்ணுற என்னன்னாக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. தனியாவா போகிற அப்படின்னா, ஆமாம் ஆமாம் நானும் வரேன். ஐயோ ப்ளீஸ் இந்த சமயத்தில் நீங்கள் வெளியில் வரவே கூடாது, ரொம்ப ஆபத்து, ரொம்ப ரிஸ்க்கு, ரொம்ப டேஞ்சரஸ், அதனால் நீங்கள் வரக்கூடாது வரக்கூடாது, நான் நானே போய்க்கிறேன் நானே போய்க்கலன்னு தான் நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுது. அங்கே போனாக்க ஹாஸ்பிட்டலில் நர்ஸ் இருந்துட்டு கேட்குறாங்க, சிஸ்டர் கேட்குறாங்க, என்னது நீங்கள் மட்டும் தான் வந்திருக்கீங்களா, இப்போ அவர் வரலையா, நீங்களா தனியாக வந்திருக்கீங்களா தனியாக வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன எல்லோரும் புருஷனை கூட்டிகிட்டு மட்டும்தான் போகிறாங்களா? அம்மா கூட்டிகிட்டு போவாங்க, அக்கா கூட்டிகிட்டு போவாங்க, ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போவாங்க, ஒவ்வொன்றுக்குள்ள இல்லை ஒரு தடவை கூட்டிகிட்டு போனால் எப்போவுமே அவர் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. ஆனாலும் அந்த பொண்ணு இப்படி கேட்குதாமா. கேட்டோன்னே இல்லை நான் மட்டும் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம ஆள் மாஸ்க் அப்படி இது பண்ணிட்டு க வர்றாரு. ஒன்னொன்னே இந்த பொண்ணுக்கு அப்படி ஒரு சந்தோஷம், குதூகலம். ஏய் அங்கே எப்படி என்னமோ இதில் இது எரியும் பொழுது நீரோ மன்னன் பிடில் வாசித்த மாதிரி தான் இது எனக்கு ரோமை நகரம் எரிஞ்ச போதுன்னு. அங்கே எப்படி ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குது. வெண்ணிலா வெண்ணிலான்னு ஒரு புள்ள குற்றுயிரும் குயிர கொலை உயிருமா கிடக்குது. நீங்கள் ரெண்டு கொலைப்பள்ளி உங்கள் மேலே விழுந்துருமோன்னு பயமாக இருக்குது. இந்த சமயத்தில் இவங்க ரெண்டு பேரும் குதூகலமாக க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்சிகளெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கீங்களே, என்னப்பா இது? இவங்க ரெண்டு பேரும் காட்டுனா தான் சீரியல் ஓடுங்கிறதுக்காக வேண்டி இப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. என்னது இது அப்படின்னு நமக்கு புரியவே இல்லை. ஓகே, இப்போ வந்து அங்கே போயிட்டாங்க. அங்கே போய் அந்த டாக்டர் வந்து ஸ்கேன் பண்ணி காட்டுறாங்க. காட்டும் பொழுது அங்கே பாருங்கள், கேஷ்யூநட் மாதிரி ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் உங்களோட குழந்தை அப்படின்னு, அதுவா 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 அப்படின்னு அவர் கேட்குறாரு. கேட்டுட்டு சந்தோஷப்படுறாரு. அப்படியே முத்த மாதிரி பொழியிறாரு மனைவிக்கு. அப்படியே சந்தோஷமாக இருக்காங்க. சந்தோஷமாக இருந்து ரெண்டு பேரும் அப்படியே குதூகலமாக வெளியில் வர்றாங்க. வெளியில் வரும்போது பார்த்தா அங்கே போலீஸ்கார இது போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் ஒரு மூணு நாலு பேர் வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. அது அதை பற்றி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா மாஸ்க்லாம் போட்டுட்டு வருவாராம். இப்போ பிள்ளைய பார்த்த சந்தோஷத்தில் என்ன சூழ்நிலையில் இருக்கோம், எங்கே இருக்கோம், எப்படி வந்தோம், வரலாமா வர வேண்டாமா அப்படிங்கிற ஒரு ஓர்மையே இல்லாமல் அப்படியே வெளியில் வர்றாங்க. ரெண்டு பேரும் அப்படியே சந்தோஷமாக ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்கும் பொழுதே பார்த்தா நம்ம அம்மையார் பார்த்தா அவங்க மட்டும்தான் புத்திசாலி. அவங்க பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே ஐயோ இங்கே போலீஸ் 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 அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அப்படியே ரெண்டு பேரும் ஒளிஞ்சுக்கிட்டு இது பண்ணுறாங்க. என்ன அதிரடியான சம்பவங்கள்லாம் நடக்க போது பொறுத்திருந்து பார்ப்போன்னு வேற பயங்கரமான மியூசிக்கோடு இது பண்ணுறாங்க. என்ன அதிரடி நடக்க போகுது? எதுவுமே நடக்காது. எப்படி உங்களால் இவ்வளோ கேஷுவலாக எல்லா சீன்ஸையும் கொண்டுட்டு போக முடியுது, எப்படி கதையை கொண்டு போக முடியுதுன்னு ஒன்றுமே புரியலை. லாஜிக் லாஜிக் அப்படின்னு ஒன்று இந்த கதையில் இல்லவே இல்லையோன்னு நினைக்க தோணுது. பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்கன்னு. Thank you.